நகைக்கீரல் அவர் போட்டிருக்காரு. நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அட்மிட்டும் ஆயிருக்காரு. என்னுடைய கசினை வந்து காப்பாத்துறதுக்காக முயற்சிகள் தான் பண்ணேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. White horse media நேயர்களுக்கு வணக்கம். நேத்து சாயங்காலம் ஒரு 6 மணி 7 மணி அளவுல பாரிசாலை முகப்பேர் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு டீ பாய் பக்கத்துல பிக் பாஸ் புகழ் மற்றும் ஆக்டர் தர்ஷன் அவருடைய வீடு இருக்கு. ஸோ அவருடைய வீட்டு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கோம். ஆக்சுவலா வந்து பொதுவாக இப்ப இருக்கக்கூடிய வீடுகள்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளம், எஸ்பெஷலி அந்த மெட்ரோ சிட்டிஸ்ல அந்த ஒட்டி ஒட்டி ரெசிடென்ஷியல் ஏரியாஸ் இருக்கக்கூடிய வீட்டுல ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய ஸ்டேட்ல இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னா பார்க்கிங் தான். ஸோ என்னதான் வந்து பெரிய வீடா இருந்தாலுமே உள்ள வந்து பார்க்கிங்கான ஃபெசிலிட்டிஸ் இருந்தாலுமே பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகளுக்கு அந்த பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இல்லைங்கிற பட்சத்துல அவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வீட்டுக்கு எதிர்த்தாப்புல நிக்கிறது, நிறுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு யூஸ்வலான விஷயமா தான் போயிட்டு இருக்கு. அது வந்து மற்ற இடங்கள்ல பெருசா தெரியாட்டியுமே ஒரு ரோடு பிஸியா இருக்குங்கிற ஏரியால அது வந்து பெரிய ஒரு ப்ராப்ளமாவே இருக்கும். அப்படி இருக்கும்போது நேத்து சாயங்காலம் தர்ஷன் வந்து ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு வர வழி வரும்போது அவர் வீட்டுக்கு முன்னாடி ஒரு கார் இருக்கு. அந்த கார் யாராவது அப்படின்னா உயர் நீதிமன்ற நீதிபதியோடைய பையனோட கார். அவர் டீ பாய்க்கு ஃபேமிலியோட டீ குடிக்க வந்திருக்காரு. இந்த கார் அங்க பார்க் பண்ணோடனே தர்ஷன் வந்து அவர் வீட்டுக்கு என்டரா இருக்கு. அந்த கார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியா இருந்திருக்கு. அந்த காரை நகர்த்தி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ள போயிருக்காரு. தர்ஷனுடைய கசினும் கூட இருந்திருக்காரு. அப்படி அந்த பேச்சுவாக்குல ஒரு கைகலப்பாயிருக்கு. தர்ஷனுடைய கசினை அந்த டீ குடிக்க ஃபேமிலியோட டீ குடிக்க வந்தவர் வந்து அடிச்சிருக்காரு. கீழே போட்டு, அதாவது இந்த இடத்துல கீழே போட்டு அவர் ஷோல்டரை பிடிச்சு சண்டை போட்டிருக்காரு. அதை பார்த்து தர்ஷன் கீழே வந்து ஜஸ்ட் தள்ளி விட பார்த்திருக்காரு, நகர்த்தி விட பார்த்திருக்காரு. தர்ஷனுடைய முகத்திலையுமே வந்து நகைக்கீரல் அவர் போட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இங்க நடந்திருக்கு. உடனே வந்து நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அட்மிட்டும் ஆயிருக்காரு. அப்ப இதை பார்க்கும்போது தர்ஷன் வந்து என்னை அடிச்சுட்டாரு, அவர் என்னை அடிச்சதுனால நெஞ்சு வலி வந்துருச்சுங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை அவர் வந்து தர்ஷன் மேல வைக்கிறாரு. தர்ஷன் சைட்ல இருந்து நான் அவர் அடிக்கவே கிடையாது, அவரு தான் அடிச்சிருக்காரு, எங்க முகத்துல கீறல் போட்டிருக்காரு. நான் வந்து ஜஸ்ட் அந்த இடத்துல இருந்து என்னுடைய கசினை வந்து காப்பாத்துறதுக்காக முயற்சிகள் தான் பண்ணேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்ப இந்த லொகேஷனே பாருங்களேன், இதுதான் தர்ஷனோட வீடு. பக்கத்திலே பாத்தீங்கன்னா டீ பாய் இருக்கு. ஸோ இப்போ இந்த டீ பாய்க்கு வராங்க, டீ குடிக்க வராங்க அப்படிங்கும்போது பைக்ல வராங்க அப்படின்னா இந்த மாதிரி நிப்பாட்டிடலாம்.
ஜஸ்ட் எங்கேயாச்சும் ஒரு ஷாப்ல நிப்பாட்டிடலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாம இருக்கும். வேற ஒரு கார்ல வராங்கங்கிற பட்சத்துல அவங்களுக்கு இந்த தெருவுல நிப்பாட்டுறதுக்கு எங்கேயுமே ஸ்பேஸ் கிடையாது. அப்ப அந்த கார்ல வராங்க, இங்க பார்க்கிங் ஃபெசிலிட்டி இல்லைங்கிற பட்சத்துல அவங்க இங்க பார்க் பண்ணாம வேற எங்கேயாச்சும் இருக்கக்கூடிய ஷாப்ஸை ப்ரிஃபர் பண்றது பெட்டரா இருக்கும். ஏன்னா வந்து ஃபுல்லா பிஸியா இருக்கக்கூடிய ரோடு இந்த முகப்பேர் ஏரியாஸ்ல பாத்தீங்கன்னா இந்த ரோடே வந்து பயங்கர பிஸியா இருக்குது. ஸோ வண்டிகள் வந்துகிட்டும் போயிட்டுமே இருக்குது. 24 ஹவர்ஸ் பிஸியா இருக்கக்கூடிய இந்த ரோட்ல வந்து கார் இங்க பார்க் பண்றதுங்கிறது டிராஃபிக் ஜாம் ஒன்று உண்டாகும். இனி ஒன்று இந்த மாதிரி நியர்பை இருக்கக்கூடிய ஹவுஸ்ல இன்கேஸ் இங்க கார் நிப்பாட்டிருக்காங்க, இந்த வீட்டை சார்ந்தவங்களே கார் எடுத்துட்டு உள்ள வராங்கிற பட்சத்துல அந்த காரை வந்து உள்ள கொண்டு வரவே முடியாது. ஸோ இங்கதான் வந்து தகராறே ஆரம்பிச்சிருக்கு. பார்க்கிங் படத்துல வந்து ஹரிஷ் கல்யாணோடைய கதை தான் இங்கேயும் நடந்திருக்கு more or less actually. So tea boy இங்க இருக்கு, ஸோ தர்ஷனோட வீடு இங்க இருக்கு. ஸோ இங்கதான் வந்து அந்த ஒரு கைகலப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு, பார்க்கிங்க்கு இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால மட்டுமே. ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா டீ பாய். ஸோ இது அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் வந்து பாரிசாலை முகப்பேர் ஈஸ்ட். டீ பாய் பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா தர்ஷனோடைய வீடு இருக்கு. தர்ஷனோடைய வீட்டுக்கு முன்னாடிதான் பாத்தீங்கன்னா அந்த டீ பாய்ல டீ குடிக்க வந்த ஒரு ஃபேமிலி, அவர் உயர் நீதிமன்ற நீதிபதியோடைய பையன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. பார்க்கிங் அப்படிங்கிறது வந்து எங்க போனாலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. ஸோ நம்ம வண்டியை வந்து அந்த லொக்காலிட்டியில பார்க் பண்ண முடியல, அந்த கடைக்கு போக முடியல அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கான ஆல்டர்னேட்டிவா இடையூறா இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது. ஸோ நீங்க இந்த இஷ்யூ பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஸோ இங்க தவறு யார் மேல இருக்குன்னு நினைக்கிறீங்க? தர்ஷன் மேலயா இல்ல இங்க காரை பார்க் பண்ண அந்த நபர் மேலயா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.